தேங்காய் எண்ணெய், இதில் அயற்சி எதிர்ப்பு மற்றும் இரத்த கொதிப்பு நீங்கும் பண்புகள் உள்ளது. பிறப்புறுப்பில் சிறிது தேங்காய் எண்ணெயை தடவுவதன் மூலமாக தோலில் ஏற்படும் அரிப்புகளை தணிக்க முடியும். தேயிலை மர எண்ணெய், இது மாதவிடாய்க்கு பிறகு ஏற்படும் அரிப்பு மற்றும் எரியும் தன்மையை தணிக்கும். தேயிலை மர எண்ணெயில் இயற்கையான பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது அரிப்புகளை போக்க உதவும். ஆலோவேரா ஜெல், இது அதிக அளவில் பயன்படுத்தக்கூடாது. இது தோலில் ஏற்படும் அரிப்புகளுக்கு நிவாரணம் அளிக்கும். போதுமான அளவு உங்கள் உடம்புல தண்ணீர் இல்லை அப்படின்னாலும் அரிப்புகள் ஏற்பட காரணமாக இருக்கும். அதனால் போதுமான அளவு தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். சருமத்தை நீரேற்றமாக வைத்திருக்க வேண்டும். மாதவிடாய்க்கு பிறகு ஏற்படும் அரிப்பு பிரச்சனைக்கு விடுபட உதவும். சுடு தண்ணீரில் டெட்டாலை நீங்கள் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி அதை கொண்டு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். இதனால் உங்கள் அரிப்பு பிரச்சனை படிப்படியாக சரியாகும். பிறப்புறுப்பை நீங்கள் சுத்தமாக வைத்திருக்கணும். நீங்கள் காட்டன் கிளாத்துக்களை இந்த மாதிரி டைமில் அணிஞ்சிக்கலாம்.